பொதுவாக ஒரு கோயிலுக்கு சென்றால் ஒரு முறை வணங்கிவிட்டு உடனேயே திரும்பி விடுகிறோம். ஆனால் ஒரே நாளில் மூன்று வேளையும் சென்று தரிசித்து பலனை அடையத்தக்க வகையிலான கோயில் ஒன்று உள்ளது. அது ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கையில் உள்ள மங்களநாதர் கோயிலாகும். வேறு எந்த தலத்திலும் காண முடியாத அற்புதமான மரகத நடராஜர் சிலை இங்கு உள்ளது. மார்கழி திருவாதிரை அன்று மட்டும் இதற்கு பூஜை உண்டு. மற்ற நாட்களில் சந்தன காப்பு சார்த்தப்பட்டிருக்கும். இறைவன் சுயம்புவாக ஒரு இலந்தை மரத்தடியில் தோன்றினார். அந்த மரம் இன்னும் உள்ளது. இத்தலத்தில் மாணிக்க வாசகர் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். ஈஸ்வர தலங்களிலேயே இங்கு மட்டும்தான் இறைவனுக்கு தாழம்பூ சார்த்தலாம். இதுவே உலகின் முதல் சிவாலயமாக கருதப்படுகிறது. ராவணன் மண்டோதரிக்கு திருமணம் நடந்த தலம் இது. இங்கு சுவாமியையும் அம்பாளையும் காலையில் வணங்கினால் முன்வினை பாவங்கள் நீங்கும். மதியம் வணங்கினால் இப்பிறவி பாவங்கள் தீரும். மாலையில் தரிசித்தால் ஆயுள் அதிகரிப்பதுடன் தொழில் மேன்மையும் பொருள் பெருக்கமும் ஏற்படும். ராமநாதபுரத்தில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் கோயில் உள்ளது. காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோயில் திறந்திருக்கும்.